சமீபத்தில் நடந்து முடிந்த அம்பானியினுடைய திருமண காரியத்தை குறித்து நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் அந்த திருமணத்தில் அந்த செலவுகள் உலகத்திலேயே எங்கேயுமே இது நாள் வரைக்கும் அப்படி நடந்ததில்லை. உலகத்தில் நடந்த மிக அதிகமான பொருள் செலவை அடிப்படையில் வச்ச திருமணங்கள் எல்லாம் ஒரு 5-6 திருமணங்களை நீங்கள் இணையத்தில் பார்க்க முடியும். சார்லஸ் டயானாவுடைய திருமணம், லக்ஷ்மி மிட்டல் அந்த பிரிட்டிஷோட அந்த மாப்பிள்ளை இவங்க பொண்ணு அந்த திருமணம், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 1000 கோடி, எல்லாமே 1000 கோடிக்குள்ளே தான். ஆனால் அம்பானி குடும்ப திருமண விழா மாத்திரம் அதிகாரப்பூர்வமாக 2800 கோடி. ஆனால் எல்லாருக்கும் தெரிந்த பிரகாரம் அது கிட்டத்தட்ட 5000 கோடியாக இருக்க அதிகமான வாய்ப்பு இருக்கிறது என்று தகவல் வந்தன. அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சிருக்க முடியும். ஆனால் அம்பானியினுடைய வீட்டு திருமண செலவை இந்தியாவில் உள்ள நம்ம நார்மலாக மக்கள் குடும்பத்தினுடைய திருமண செலவோடு ஒப்பிடும் பொழுது அம்பானியினுடைய வீட்டு திருமண செலவு மிக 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 குறைவு. இன்னொரு வார்த்தையில் சொல்லப்போனால் உலகத்திலேயே தனது திருமண காரியத்தை மிக குறைந்த செலவில் இவர் நடத்தி இருக்கிறாரு. என்ன இப்படி சொல்றீங்க? உலகத்திலேயே அவர் தானே கின்னஸ் சாதனையில் இடம்பெறுற அளவுக்கு ஒரு இதை நடத்தி இருக்கிறாரு. நீங்கள் என்னன்னா அதுக்கு நேர் ஆப்போசிட்டாக சொல்றீங்களே. இந்தியாவில் இருக்கக்கூடியதான சராசரி மக்கள் தொகையினுடைய சொத்து கணக்கின் அடிப்படையிலே அவங்களுடைய திருமண செலவு கணக்கிடப்படுகிறது. அந்த அடிப்படையில் தான் இப்போ ஒரு சர்வே இது நமக்கு ஒரு ஷாக்கிங்கை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. சரி, அதுக்கு முன்னாடி இந்த அம்பானி வீட்டினுடைய அந்த ஆடம்பர திருமண செலவை மையமாக வைத்து இப்படியெல்லாம் நாம் செய்யக்கூடாது, இது மிகப்பெரிய தவறு என்றெல்லாம் அநேகர் பேசி கொண்டிருந்தாங்க. உண்மைதான், நானுமே அதை ஊக்குவிப்பவன் அல்ல. ஆனால் இது ஒரு அதிகாரத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒன்றாக தெரிகிறது. அதுவும் பார்த்தீங்கன்னா எல்லாமே சினிமாவில் இருக்கக்கூடியவர்கள், அரசியல்வாதிகள், பெரிய பெரிய பணக்கார வியாபாரிகள், இவங்களை மட்டுமே அழைத்து அது முழுக்க முழுக்க பணக்காரர்களுக்கான ஒரு இடமாக நாம் அதெல்லாம் பார்த்தோம். ஆடம்பரம் என்றால் என்ன அப்படிங்கிறதற்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக அந்த திருமணம் நடைபெற்றது. இதை தவறு என்று சொல்லக்கூடிய கிறிஸ்தவர்கள் முகநூலிலே ஆங்காங்கு பல இதெல்லாம் ரொம்ப தப்புங்க, இந்தியா இவ்வளோ பெரிய கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறது, எத்தனையோ பேர் வறுமையில் இருக்கிறாங்க, ஒரு நபர் இந்த அளவுக்கு செலவழிக்கிறாருன்னா அது எந்த அளவுக்கு இது சரியானதாக தெரியவில்லையே, அதை அரசியல்வாதிகள் இவங்க எல்லாம் ஊக்குவித்து கொண்டு இருக்கிறார்களே என்றெல்லாம் நிறைய கிறிஸ்தவர்கள் கூட பதிவுகளை இட்டதை பார்க்க முடிந்தது. எதற்காக இந்த பதிவை நான் வெளியிடுகிறேன் என்று சொன்னால், இந்த ஒப்பீட்டை காண்பித்து கிறிஸ்தவர்களுடைய பார்வை, அம்பானியை நாம் குற்றவாளியாக பார்க்க முடிகிறது, ஆனால் என்னுடைய ஊழியன் செய்யக்கூடிய ஆடம்பரத்தை என்னால் குற்றமாய் பார்க்க முடியவில்லையே, அது ஏன் என்பதுதான் என்னுடைய கேள்வியாக இருக்கிறது. சமீபத்தில் நடந்து முடிந்த நம்ம எல்லாருக்கும் தெரிந்த பிரபலமான அந்த ஊழியருடைய பெண்ணினுடைய திருமண காரியங்கள் கூட கிட்டத்தட்ட 10-15 கோடி பணம் செலவழித்து மிக பிரம்மாண்டமாக அதை நடத்தினார்கள். சரிங்களா? அம்பானியினுடைய வீட்டில் 5000 கோடி செலவழிக்கிறார்கள் என்று நாம் ஆதங்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் இங்கு நம்முடைய ஊழியர்கள் இவர்கள் சர்வசாதாரணமாக 1 கோடியிலிருந்து 10 கோடி வரைக்கும் திருமண செலவுகளை செய்கிறதை நாம் பார்க்கிறோம். விசுவாசிகளை நான் சொல்லவில்லை, நான் ஊழியர்களை சொல்லுகிறேன். ஏன் அப்படி சொல்லுகிறேன்? ஊழியர்கள் பிஸ்னஸ் பண்ணலை, ஊழியர்கள் மக்களிடத்தில் வந்து பணம் கொடுங்க, கர்த்தருக்காக காணிக்கை கொடுங்கள் என்று கேட்கிறார்கள். கர்த்தருக்காக காணிக்கை, ஊழியத்திற்காக காணிக்கை என்று கேட்கிறார்கள். ஊழியத்திற்கு காணிக்கையை வாங்கி கொண்டு இவர்களால் எப்படி 10 கோடி அளவுக்கு திருமணம் செய்ய முடிகிறது? இது யோசிக்க வேண்டிய ஒன்று. நான் முன்னமே சொன்னது போல அம்பானியினுடைய வீட்டு திருமணம் இந்தியாவில் இருக்கிற எல்லா குடும்பத்தினுடைய திருமண செலவை விட மிக குறைவு. எப்படி பாருங்க, நியூஸ்ல வந்த ஆர்டிக்கல் பிரகாரம் பார்த்தீங்கன்னா, முகேஷ் அம்பானி அவருடைய சொத்து மதிப்பில் அவர் திருமணத்திற்காக செய்த செலவுன்னு பார்த்தீங்கன்னா 0.5%, வெறும் 0.5% தான் அவர் வந்து செலவழித்திருக்கிறார். ஆனால் இதே ஆர்டிக்கல் சொல்லுகிறது, இந்தியாவில் இருக்கிற சராசரி குடும்பம் தன்னுடைய சொத்து மதிப்பில் 15% 30% வரைக்கும் திருமணத்திற்காக செலவு செய்கிறார்கள். இதை கம்பேர் பண்ணி பார்க்கும் பொழுது முகேஷ் அம்பானியினுடைய திருமண செலவு மற்ற எல்லா குடும்பத்தின் செலவை விட ரொம்ப, அதாவது பக்கத்தில் கூட வர முடியாது. ஏன்னா 0.5% தான் இவர் செலவழிச்சிருக்கிறார். இந்திய குடும்பங்கள் எவ்வளோ செலவழிக்கிறாங்கன்னா 15% 30% வரைக்கும் செலவழிக்கிறாங்க. ஒருவேளை உங்களுக்கு பெர்சன்டேஜ் கால்குலேஷன் போட்டால் உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். அதை தெரிஞ்சுக்கிறதற்காக பாருங்கள், ஒரு சின்ன ஒரு இது காமிக்கிறேன். ஒரு கல்யாணத்துக்கு எவ்வளவு செலவாகலாம்? ஒரு சிலர் 1 லட்சத்துலேயும் முடிக்கலாம், ஒரு சிலர் சர்வசாதாரணமாக 15 லட்சம் வரைக்கும் செலவழிக்கக்கூடிய நிலைமையையும் நாம் பார்க்கிறோம். இப்போ ஒருத்தர் வந்து ஒரு 5 லட்சம் ரூபாய் செலவழிக்கிறார் என்று வைத்துக்கொள்வோம், சரியா? இந்த 5 லட்சம் ரூபாய் செலவழிக்கிறார்னா அவருடைய சொத்து மதிப்பு என்னவாக இருக்குன்னு தெரியுங்களா? அதாவது சொத்து மதிப்பு 10 கோடியா இருந்துச்சுன்னா அவர் 5 லட்சம் செலவழிக்கலாம், அதாவது 0.5%க்கு அம்பானி மாதிரி செலவழிக்கணும்னா. ஆனால் இன்னைக்கு 10 கோடி சொத்து உள்ளவர்கள் 5 லட்சமா அவங்க வந்து செலவழிக்கிறாங்க. 1 கோடி சொத்து இருக்கிறவங்க, அதுக்கு கம்மியாக இருக்கிறவங்க கூட சர்வசாதாரணமாக 5 லட்சம் எல்லாம் செலவழித்து கொண்டிருக்கிறாங்க. அதை கம்பேர் பண்ணும்போது அம்பானியினுடைய திருமண செலவு என்பது ஒன்றுமே இல்லை. அதற்காக அதை நான் ஊக்கப்படுத்தவில்லை, அதை நான் சரி என்று சொல்லவில்லை. ஆனால் நான் என்ன சொல்லுகிறேன்னா, இன்றைக்கு இருக்கிற ஊழியர்கள் 2 கோடி, 10 கோடி, 15 கோடி என்று அவர்கள் செலவழிக்கிறார்களே, அவங்களுடைய வருமானம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? அம்பானி அளவுக்கு வருமானத்தை வைத்து கொண்டிருக்கிறார்களா? இல்லை எங்களுக்கு குறைவான வருமானம் தான் இருக்குன்னு சொன்னால் இவ்வளவு ஆடம்பரம் எதற்காக?
அதுவும் மக்களிடத்தில் பணத்தை கேட்டு நான் தனியாக வந்து பிஸ்னஸ் பண்ணுறேன், எனக்கு வேலை இருக்கிறது, நான் சம்பாதிக்கிறேன்யா, நான் செலவழிக்கிறேன்யா அப்படின்னு சொன்னால் யாருமே நம்ம எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டோம். ஆனால் எங்ககிட்ட பணம் இல்லை, எங்கள் ஊழியத்திற்கு பணம் இல்லை, தயவுசெய்து ஊழியத்திற்கு பணம் கொடுங்கன்னு சொல்லி கொடுத்தால் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார் என்கிற அந்த வார்த்தையை அடிக்கடி மக்களிடத்தில் போதித்து போதித்து தங்களுடைய செய்திகளில் ஜிபே அது இதுன்னு போட்டு பணத்தை வாங்கி இவ்வளவு ஆடம்பரமாக BMW காரில் வருவதற்கும் பல கோடி ரூபாய் செலவழித்து தங்கள் பிள்ளைகளுடைய திருமணத்தை செய்வதும் இது சரியா? என்னுடைய கேள்வி இதுவாகத்தான் இருக்கிறது. இன்றைக்கு ஆடம்பரம் அப்படிங்கிறதற்கு எந்த ஒரு வரையறையும் நம்ம செலுத்த முடியாது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் முடிந்த அளவுக்கு உங்கள் சபையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இடரல் உண்டாக்காதபடிக்கு சைக்கிளில் வர்றவர்கிட்ட பணத்தை வாங்கி நான் BMW car வாங்கிக்கிறதும் 10 கோடி 20 கோடி 30 கோடின்னு சர்வ சாதாரணமாக பணத்தை தண்ணீராய் செலவழிப்பதும், இங்கே நம்ம சாப்பாடு சாப்பிட்டா வெறும் 500 ரூபா பில்லு வரும். 5 ஸ்டார் ஹோட்டலில் போய் அங்கே வந்து 10,000 ரூபா பில் ப்ளஸ் GST 15,000 அதை வந்து ஃபேஸ்புக்கில் நான் போடுவதும், சில ஊழியர்களை பார்த்தா ரொம்ப நாள் கனவு நான் வந்து இந்த ஷூ வாங்கணும்னு, அந்த ஷூ என்னன்னு கேட்டிங்கன்னா 50,000 ரூபாய், அவர் எடுத்து அதை போடுகிறார். இதெல்லாம் வந்து ரொம்ப வேதனையாக இருக்கிறது. இதற்கு அம்பானியே பரவாயில்லை என்று தான் என்ன தோன்றுகிறது. 0.5% அவர் செலவழிக்கிறார். ஆனால் நம்ம ஊழியர்கள் எப்படி இருக்கிறாங்க? நாம் இப்படியெல்லாம் செயல்படும் பொழுது கிறிஸ்துவுக்காக நாம் செயல்படக்கூடிய செய்யக்கூடிய எதுவுமே மக்களை சென்றடையாது. இவர்கள் பணத்திற்காக தான் நிற்கிறார்கள் என்ற எண்ணம் தான் தோன்றும். கிறிஸ்துவை நான் ஏன் பிரசங்கிக்கிறேன்? இன்னைக்கு பொதுவான மக்களுடைய பார்வை எப்படியா இருக்கு? ஒரு ஊழியனை எப்படி பார்க்கிறார்கள்? அவங்க பணம் நல்லா கிடைக்குதுங்க, அதனால ஊழியம் பண்ணுகிறார்கள் என்ற ஒரு தோற்றம் உருவாக ஆரம்பித்து விட்டது. அதனால இதையெல்லாம் நாம கொஞ்சம் குறைத்து கொள்ள வேண்டி இருக்கிறது. ரொம்ப வேதனையாக இருக்கிறது. ஸோ என்னுடைய மன ஆதங்கத்தை நான் கொட்டி இருக்கிறேன். இதில் நிறைய பேர் நீங்கள் காயப்படவும் வாய்ப்பு இருக்கிறது, உங்களுக்கு மாற்று கருத்தும் இருக்கலாம். ஆனாலும் கூட என்னுடைய கருத்துக்களை நான் பரிமாறிக்கொண்டேன். அடுத்த ஒரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you. God bless you.